வாழைத்தோட்டத்து அய்யன்கோவிலில் இருந்து பெத்தாமூச்சிபாளையம் செல்லும் வழியில் புதிய தார்சாலை சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு. விநாயக பழனிசாமி அவர்களின் நடவடிக்கையால் அமைக்கப்பட்டது. அய்யன்கோவில் சுற்றுவட்டார கிராம மக்களின் நீண்ட கோரிக்கை நிறைவேறியது. திருப்பூர் மாவட்டம் சாமளாபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட வி. அய்யம்பாளையம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு வாழைத்தோட்டத்து அய்யன்கோவில் உள்ளது. அய்யன்கோவிலில் இருந்து பெத்தாமூச்சிபாளையம் செல்லும் வழியில் தார் சாலையானது சேதமடைந்து இருந்தது. அருள்மிகு வாழைத்தோட்டத்து அய்யன்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் மற்றும் இவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகள் கடும் அவதியுற்று வந்தனர். வி. அய்யம்பாளையம் மற்றும் அய்யன்கோவில் சுற்றுவட்டார கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவரிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு. விநாயக பழனிசாமி அவர்கள் பொதுமக்களின் கோரிக்கையை மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் திரு. மு. பெ. சுவாமிநாதன் அவர்களின் கவனத்திற்கு கொண்டு சென்றார். பின்னர் செய்தித்துறை அமைச்சர் அய்யன்கோவிலில் அருகே சேதமடைந்த சாலையை புதிய தார் சாலையாக அமைக்க உத்தரவிட்டார். இதைத் தொடர்ந்து வியாழக்கிழமை அன்று அய்யன்கோவிலில் இருந்து பெத்தாமூச்சிபாளையம் செல்லும் வழியில் புதிய தார் சாலை அமைக்கப்பட்டது. அப்போது சாமளாபுரம் பேரூராட்சி மன்ற தலைவர் திரு. விநாயக பழனிசாமி அவர்களும் இச்சிப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் பொறுப்பு திரு. சுவாமிநாதன் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
அமைச்சு இப்போ தார் சாலை வேலை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, இது எல்லா பக்கமுமே இந்த எல்லை பிரச்சனை இருக்கிற இடங்களில் பார்த்தீங்கன்னா மொத்தமாகவே அப்படித்தான் இருக்குது. எல்லையில் பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்கிறதா நீங்கள் செய்யறதாங்கிற மாதிரி ஒரு சில கருத்து முரண்பாடுகளை வந்து போயிட்டுருக்கு. எங்களுடைய தானை தலைவர் தங்க தளபதியார் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் வந்து இது மாதிரி எல்லையில் இருக்கக்கூடிய பேரூராட்சி தலைவர்கள், கிராமப்புற பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து நீங்கள்லாம் ஒத்துமையை சேர்ந்து நின்று இந்த அரசுக்கு வந்து கெட்ட பேர் வராமல் நல்ல வேலைகளை செய்யணும், நீங்கள்லாம் சேர்ந்து ஒத்துமையை செஞ்சு இந்த வேலைகளை முடிக்கிறதுக்கு உண்டான முயற்சி இங்கே மட்டுமல்ல, தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சி பகுதிகளில் இருக்கக்கூடிய எல்லை பகுதியை வந்து இருக்கக்கூடிய ரெண்டு தரப்புல இருக்கக்கூடிய தலைவர்களும் ஒற்றுமையாக சேர்ந்து இந்த வேலைகளை செஞ்சீங்கன்னா தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாதைகள் வந்து தெளிவாக இருக்கும். முன்னுடைய எங்களுடைய தமிழக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவின் அறிவுறுத்தலின்படி இந்த வேலையை நமது எங்களுடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய அமைச்சர் சாமிநாதன் ஐயா அவர்கிட்ட கூட இந்த வேலையை வந்து ஒரு 20 நாளைக்கு முன்னாடி சொன்னப்ப வந்து விரைவாக வந்து செஞ்சு கொடுக்க சொல்லி அதிகாரிக்கு உத்தரவிட்ட அடிப்படையில் அந்த வேலை வந்து இன்று சிறப்பாக முழுமையாக நிறைவேறுகிற கண்டிஷனில் வந்து ஊர்க்காரர்கள்லாம் சேர்ந்துக்கிட்டு உங்களுக்காக ஒரு தகவலை சொல்கிறேங்க தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.